அதை சரியா தேர்தல் முடிந்ததும் அதை வந்து மீண்டும் அது வேலை இதுக்கு நடைமுறைக்கு வரும். சரிதானே? மீண்டும் மோடி தான் பிரதமர் வர போறாரு, அதுல எந்த மாற்றமும் இருக்கா? அது மாதிரி அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக நமது செட்டியப்பட்டி போல, உசிலம்பட்டி தொகுதியை போல நமது பகுதிக்கு, தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். மணிக்கு சாலை அமைத்து தருவேன். எம்பி ஃபண்ட்ல இருந்து நான் செஞ்சு தரேன். கரெக்டா? ரைட். நடுப்பட்டி என்னதான் இருக்கா? அதான் இங்க ஒருத்தர் கூட சொன்னார். அவர்கிட்ட சொல்லி இன்னொருத்தர் புது சட்டை வந்து எனக்கு ரோடு வேணும்னு கேட்டார். அவசியம் பண்ணி நடுப்பட்டி மற்றும் அண்ணா நகர் உறுதியா சரி சார், நான் வர்றேன். நன்றி சொல்றப்ப ஊருக்கு வரேன்.
அங்க தண்ணி அடிக்க எல்லாம் எந்த வசதியுமே இல்ல. கழிப்பறைக்கு வசதி எதுவுமே இல்ல. ஆ,
தண்ணி வசதி இல்ல,
கழிப்பறை வசதி இல்ல.
ஸ்கூல் வந்து டென்த்ல இருந்து பிளஸ் டூ வேணும்
ஆமா, பிளஸ் டூ வரைக்கும் வேணும் எங்களுக்கு.
சொல்லிட்டேன்.
சரிங்கண்ணே.
கஞ்சா வித்த காசை கொண்டாந்து கொடுப்பா, பின்ன பழனிசாமி திருடின காசெல்லாம் கொடுப்பா. அதெல்லாம் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம ஊர் இது மூக்கையா தேவருக்கு காசை கையில கொடுத்து ஜெயிக்க வச்ச தொகுதி இது. கரெக்டா? ஆறு முறை ஜெயிக்க வச்சிருக்கீங்க தொடர்ந்து, சரிதானே? அவருக்கு தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கிற மக்கள் நீங்க. உங்களை போய் முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் வழக்கி வாங்கிடலாம்னு இந்த முட்டா பேரு நினைக்கிறான், சரிதானே? இப்ப நம்ம ஊர்ல ஒரு வீட்டுல அது எந்த கட்சியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றோம், வசதி கம்மியா இருக்குன்னு நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு உதவி செய்யணும். கோயிலுக்கு வேணும்னு கேட்பாங்க, செய்வோம். கல்லூரி கட்டடம் கட்ட முடியல எங்க பாப்பாவுக்கு, இல்ல எங்க பையனுக்குன்னா உதவி செய்யறோம். அதானே ஸ்கூலுக்கு இல்ல ஆஸ்பத்திரி செலவுக்கு கொடுக்கறது மரியாதை. அதை விட்டு உங்களை முந்நூறு ஐநூறு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்குற மாதிரி பண்றது உங்களை கௌரவ குறைச்சலா பண்ற மாதிரி எனக்கு தோணுது. அதனாலதான் நான் சொல்லிட்டேன், நான் ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டேன், இந்த தொகுதி மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன், விமான நிலையமே அமைத்து தருவேன்னு உங்களுக்கு நான் இதை கொடுத்துருக்கேன். கரெக்டா இல்லையா?
நம்ம தேவரையா முக்கிய தேவர் சிலைக்கு பக்கத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு சிலை அமைப்போன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டிப்பட்டியில முத்தாலம்மன் கோயிலுக்கு நுழைவு வாயில் வேண்டும்னு கேட்டிருக்காங்க. Very good. குஞ்சாம்பட்டியில முத்தாலம்மன் கோயில் வேண்டும், விளையாட்டு மைதானம் வேண்டும் இளைஞர்களுக்கு. Very good. பூச்சிப்பட்டியில பள்ளிக்கு விளையாட்டு மைதானம் வேண்டும். நப்பட்டியில முத்தாமன் முத்தாலம்மன் கோயில், பேச்சியம்மன் கோயில், அது மாத்திரம் இல்ல குடிநீர் வசதி, நூலகம் வேண்டும், திருமண மண்டபம் வேண்டும், விளையாட்டு மைதானம். மாதுரையில நாடக மேடை, நூலகம். சடையாண்டிப்பட்டி, இன்னொரு புல்லாண்டிப்பட்டி, புள்ளமாயப்பட்டி சாலை வசதி வேண்டும். பூச்சிப்பட்டியில தேவர் சிலையில் பள்ளிக்கூடத்திற்கு மேம்பாலம் வேண்டும். இப்ப அவசர அவசரமா வந்து டேவிட் அண்ணாதுரை எழுதி கொடுக்கிறாரு. நம்ம கிளை செயலாளர் யாருங்க? நீங்களா? எல்லாம் ரைட்டு. நம்ம ஊருக்கு என்ன தேவை மக்கள் சொல்றாங்க, எழுதி கொடுக்கணும்ல. வெற்றி பெற செய்து நீங்க கொடுக்கறது நானே வந்து வாங்கிட்டு போயிடுவேன். மக்களுக்கு என்ன தேவை நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லணும்ல. நான் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாரும் இந்த மாதிரி வெயில கூட பொருட்படுத்தாம இவ்வளவு சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க. எழுதி கொடுங்க தலைவரை. என்ன ஊராட்சி செயலாளர் யாருங்க? நான் உங்களுக்கு நல்லது செய்வேன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட முறையிடுறாங்கல்ல, தாய் குலம்லாம் என்ன சொல்றாங்க, ரோடு வேணும், எங்களுக்கு கழிப்பறை வசதி வேணும், பள்ளிக்கூடத்தை அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா நான் சொல்றது சரிதானே? அதெல்லாம் நான் செஞ்சு தருவேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் எல்லாம் பண்ணியிருக்கேன் பெரிய குளத்துலன்னு. அதெல்லாம் உறுதியா செஞ்சு தருவேன். நீங்க குக்கர் சின்னத்துல நமது பகுதியில மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல என்னை ஜெயிக்க வைக்கிற பெருமை நீங்கள் எனக்கு தரணும். அதான். நன்றி, நன்றிங்க. பார்த்து போகணும். என்ன தம்பி, நீங்க வந்து நான் முடிச்சு எலெக்ஷன் முடிஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்ப வந்து பேசிட்டு இருப்பாரு. எனக்கு எல்லாம் எழுதி கொடுங்க, நான் பார்த்து செய்யறேன். சார், இங்க ஆசிரியர் பற்றாக்குறை எப்பதான் இருக்கு, ஞாபகம் வந்திருக்கு நம்ம ஆளுக்கு. ஈ புதுப்பட்டியில ஆடு மாடுகள் அதிகமாக உள்ளது, கால்நடை பராமரிப்பு மருத்துவமனை வேணும். Very good. எட்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளியை பன்னெண்டாம் வகுப்பு வரை உயர்த்த நடவடிக்கை வேண்டும். Very good, very good. பூச்சிப்பட்டியில மேம்பாலம் வேண்டும், விளையாட்டு மைதானம், ஆசிரியர் பற்றாக்குறையாக உள்ளது, அதுக்காக போராட்டம் நடைபெற்றுள்ளது. Very good. அதை நான் அது சரி பண்ணுவோம். சரியா?
நீங்களா? சரி, முன்னையே எழுதி மனுவா வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி அம்மா, உங்க வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நமது உசிலம்பட்டி பகுதிக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து முடிக்க இந்த முறை நான் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிற கூட்டணியில இருக்கோம். அதனால நமது பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் எம்பி ஃபண்ட்லையும் சரி, அரசாங்க நிதியிலையும் சரி, நமக்கு பகுதிக்கு தேவையை நீங்க கேட்டது, இன்னும் இந்த பகுதிக்கு என்ன தேவையோ.